எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
என் பிள்ளை எனக்கு கொடுங்க. அமர்ராஜ் மேல கேஸ் போட்டே ஆகணும்.
கட்ட பஞ்சாயத்து செய்த ஊர் முக்கியஸ்தர்கள், அவமானம் தாங்க முடியாத குடும்ப தலைவன், கடன் தொல்லையால் அரங்கேறிய சோகம்.
என் பிள்ளைய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டேன். அவனால் தான் என் தம்பி செத்தானே.
Kallakurichi மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு அருகே அமைந்துள்ளது சவேரியார்பாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சவரி முத்து. இவரது மகன் ஜான்சன். இவருக்கு 27 வயதாகிறது. ஜான்சனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த டயானா என்ற பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 2 வயதில் ஒரு குழந்தை உள்ளது. சென்னையில் ஐடி கம்பெனியில் டிராவல்ஸ் வைத்திருக்கும் ஜான்சன் அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை மேம்படுத்தி வந்தார். இந்த நிலையில் ஜான்சனின் குடும்பம் கடந்த சில மாதங்களாக மிகுந்த வறுமையில் இருந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட ஜான்சன் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். இத்தகைய சூழலில் ஜான்சன் தனது குடும்ப தேவைக்காகவும் தனது தொழிலை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அதே பகுதியைச் சேர்ந்த சில நபர்களிடம் வட்டிக்கு கடன் வாங்கியுள்ளார். இதனையடுத்து ஜான்சன் கடன் வாங்கி பல மாதங்களாகியும் அந்த பணத்திற்கு வட்டி மட்டுமே கட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் தன்னுடைய அவசர தேவைக்காக அடிக்கடி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கடன் வாங்கியுள்ளார். இந்த சூழலில் ஜான்சனிடம் கடன் கொடுத்தவர்கள் பணத்தை திரும்பி கேட்டு தொந்தரவு செய்துள்ளனர். இதனால் என்ன செய்வது என தெரியாமல் விழிப்புதுங்கிய ஜான்சன் வாங்கிய கடனை முழுமையாக அடைக்க முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனையடுத்து ஜான்சனுக்கு கடன் கொடுத்தவர்கள் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பெரியோர்கள் முன்னிலையில் வாங்கிய பணத்தை கட்ட பஞ்சாயத்து செய்து மிரட்டி கேட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அவர் பணத்தை திருப்பிக் கொடுக்க கால அவகாசம் கேட்டபோதும் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கும் மனவேதனைக்கும் ஆளான ஜான்சன் அவமானம் தாங்க முடியாமல் அதிர்ச்சி முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். சம்பவத்தன்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தோட்டத்தில் இருந்த பூச்சி மருந்து குடித்துவிட்டு மயங்கி கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் ஜான்சனை மீட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு ஜான்சனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த இறப்பு செய்தி அவரது குடும்பத்தினர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
பின்னர் உயிரிழந்த ஜான்சனின் மனைவி டயானா இச்சம்பவம் குறித்து வடபொன் பரப்பி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் பணம் கொடுத்த 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் போலீசாரின் நடவடிக்கையில் திருப்தியடையாத ஜான்சனின் உறவினர்கள் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை செல்லும் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. அதன் பிறகு சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் இந்த வழக்கில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த நிலையில் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கடன் தொல்லையால் இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.